வணக்கம் nanba, Mr.MAREES சேனலுக்கு வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை பத்தி தான் தெரிஞ்சுக்கிற போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோல சொல்ற தகவலை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு மே 12க்குள்ள இந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிருங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம Mr.MAREES சேனலுக்கு இப்பதான் வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ என்னோட கோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1 இயர்ல 1K and 4000 வாட்சிங் ஹவர்ஸை அடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு லட்சியமா வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களோட உதவி அப்படிங்கிறது கண்டிப்பா எனக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் மீண்டும் சொல்லிடுறேன், என்னோட சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்ல, நான் போடுற வீடியோவை நீங்க A to Z ஃபுல்லா பாருங்க. ஸோ அதுல சொல்ற இன்ஃபர்மேஷன் ஏதாவது உங்களுக்கு புரியல அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ நான் என்னோட ஸ்பீச்சை நான் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே. ஸோ இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நம்ம யதார்த்தமாவே வந்து பேசுவோம். ஸோ நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பேசுற மாதிரியே பேசுவோம். எப்படின்னா, ஸோ நம்மளோட லைஃப் அப்படிங்கிறது 12க்கு அப்புறம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளோட லைஃப் ஸ்டார்ட் ஆகுறது எங்க அப்படின்னு பார்த்தோம்னா 12க்கு அப்புறம். ஸோ நீங்க வந்து 12th வரைக்கும் ஓரளவு உங்களோட எஜுகேஷன் அப்படிங்கிறது, உங்களோட ஜென்ரல் நாலேஜ்னாலும் சரி, எஜுகேஷன்னாலும் சரி, எதுனாலும் சரி, ஓரளவு நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களால அதுக்கடுத்து சர்வைவல் பண்ண முடியும். ஸோ இந்த உலகத்துல சர்வைவல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒரு அனிமல்ஸ்க்கு கிடையாது. ஸோ ஒரு மனுஷனுக்கு அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு வேர்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அந்த அளவு சர்வைவல் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒரு வார்த்தையா வந்து இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே வந்து 12th முடிச்சதுமே வந்து ஒன்னு இன்ஜினியரிங் போவோம். ஸோ இல்ல டாக்டருக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ எம்பிபிஎஸ்க்கு நீட் வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து அவங்களோட விருப்பத்துல என்னைக்குமே வந்து தலையிடக்கூடாது அப்படிங்கறதான் என்னோட ஒரு பார்வை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் பிடிக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் வந்து இருக்கும். ஸோ ஒருத்தருக்கு ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ அவங்க ஸ்போர்ட்ஸ்லேயே போட்டோம். நீங்க வந்து ஒருத்தரை கட்டாயப்படுத்தி அதாவது இன்னொரு வழிக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களால லைஃப்ல ஜெயிக்கவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, JEE எல்லாருக்குமே வந்து இந்த எக்ஸாமை பத்தி தெரியும். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஆனா தெரியறது இல்லை. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுல இருக்கிற முக்கியமான IIT, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு சரியா தெரியல, அந்த அளவு நமக்கு ஜென்ரல் நாலேஜ் கிடையாது. ஸோ ஐஐடிஸ்ல சேரணும் அப்படின்னா, ஐஐடி என்ஐடிஸ்ல சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதாவது இன்ஜினியரிங் பிடெக் இன்ஜினியரிங் சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க இந்த ஜேஇயோட மெயின் அண்ட் அட்வான்ஸ் இந்த ரெண்டையுமே வந்து எழுதணும். ஸோ மெயின் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து என்ஐடிக்குள்ள போறதுக்கு மெயின் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ ஜேஇ அட்வான்ஸ் வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து ஐஐடிக்குள்ள போகணும் அப்படின்னா இது வந்து யூஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனும் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து பேச வந்த விஷயமே இது கிடையாது, பட் எனக்கு தெரிந்த ஜென்ரல் நாலேஜை உங்களுக்கு வந்து நான் சொல்றேன். ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஐஐடியில இருக்கிற பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல, ஸோ ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கோச்சிங் பண்றாங்க. ஸோ ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வெப்சைட் லிங்க் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த லிங்க்ல சில கோர்சஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ 2 நாளைக்கு அந்த மாதிரி வந்து கோர்சஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதுல வந்து உங்களுக்கு ஒரு சில நாலேஜ் வந்து கிடைக்கலாம். ஸோ அந்த வகையில மே 12க்குள்ள ஒரு 5 கோர்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவோட லிங்க், சாரி, இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கு. ஸோ நீங்க வந்து அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 கோர்சஸும் வந்து அவைலபிள் இருக்கும். ஸோ நீங்க அந்த 5 கோர்சஸுமே அதாவது ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கும். எல்லாமே ஃப்ரீ தான். உங்களுக்கு ஒவ்வொரு கோர்சஸுமே 2 நாளைக்கு வந்து வரும். ஸோ அதாவது என்ன கோர்சஸ் அப்படிங்கிறத நான் என்ன சொல்லவே இல்லை. ஏஐ அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இன்னும் வந்து ஒரு 3 கோர்சஸ் வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 கோர்சஸுமே இம்பார்ட்டன்ட் கோர்ஸ். ஸோ நான் வந்து மே 12ல இதுல ஜாயின் பண்ணி அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து கேதர் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வந்து 2 நாள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த 2 நாள்ல உங்களால என்ன இன்ஃபர்மேஷன் அதுல இருந்து கேதர் பண்ண முடியுது. ஸோ உங்களுக்கு வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேல இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் இந்த வீடியோவோட லிங்க்ல சாரி டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 கோர்சஸ் வந்து காட்டும். ஸோ நீங்க அந்த 5 கோர்சஸ்ல ஏதாவது ஒரு கோர்சஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரம் வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்கு போகும். ஸோ நீங்க அதுல வந்து நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கும், எல்லாமே வந்து ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். உங்க பேரு, உங்களோட அட்ரஸ், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேட்கும். ஸோ நீங்க வந்து அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால மே 12க்கு அப்புறம் நீங்க வந்து அந்த லிங்க்ல போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களால அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ண முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இன்னைக்கான ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் சொல்ல முடியாது, பட் ஒரு நாலேஜ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம், ஒரு தெரிஞ்சுக்கிற வேண்டிய இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியறது இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, உட்காந்து ரீல்ஸை தள்ளிக்கிட்டே இருப்போம். ஸோ நல்லா பாட்டு போட்டு ஆடுவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்து லைக் போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ பட் உங்களுக்கு அந்த டைம் அப்படிங்கிறது என்னைக்குமே வந்து திருப்பி கிடைக்காது அப்படிங்கிறத நீங்க வந்து நினைச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அப்படித்தான் நினைப்பேன். ஸோ நம்மளால ஒரு ரீல்ஸ் பாக்குற நேரத்துல நம்மளால வேற என்ன விஷயங்கள் வந்து பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நான் யோசிப்பேன். ஸோ என்ன வந்து கத்துக்கலாம் அந்த மாதிரி வந்து யோசிப்பேன். அப்படி யோசிச்சதுல எனக்கு வந்து இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம மட்டும் படிச்சுட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா அது வந்து முடியவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட மனநிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு திருக்குறளை படிப்போம். அதாவது என்னன்னா, நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பட் ஆனா அந்த குறள் அப்படிங்கிறது ஒரு 2 மார்க்குக்காண்டி படிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த 2 மார்க்குக்காண்டி படிக்கிறதுக்கு அந்த குறள் கிடையாது. உங்களோட வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த புத்தகத்துல வந்து அந்த குறளை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பட் இந்த காலத்துல நீங்க வந்து என்னதான் 1000 திருக்குறளை படிச்சாலும் உங்களால இந்த காலத்துல அந்த மாதிரி வாழ முடியாது அப்படிங்கிறது தான் என்னோட உண்மை. ஸோ என்னாலே வாழ முடியாது, நான் ஓப்பனா வந்து சொல்லுவேன். ஸோ ஒருத்தர் பண்ண தீமையை வந்து நம்ம வந்து மறக்கணும் அப்படின்னா ஒண்ணு மறக்கலாம். ஸோ 100ல ஒரு பேர் ஒரு ஆள் வேணா மறக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாராலையும் வந்து மறக்க முடியாது. ஸோ அந்த வகையில நீங்க அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சல்யூட் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா நான் வந்து சல்யூட் அடிக்க தான் செய்வேன். ஸோ என்னால வந்து இருக்க முடியாது, நான் வந்து ஓப்பனா சொல்லிடுவேன். நான் வந்து எதையும் வந்து மறைக்கவும் மாட்டேன், ஓப்பனாகவே சொல்லிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவு இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மே 12 வரைக்கும் எவ்வளவு பேருக்கு ஷேர் பண்ண முடியும். ஸோ நீங்க ஸ்டேட்டஸ் கூட வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரச்சனையே இல்லை. ஏன்னா அந்த ஏஐ அப்படிங்கிறது இன்னும் உலகத்துல கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் வந்து அதுதான் வந்து கொடி கட்டி பறக்க போகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவு ஏஐயோட முக்கியத்துவம் அதிகமா இருக்கு. ஸோ நீங்க வந்து மே 12 குள்ள இதை வந்து அப்ளை பண்ணிட்டு கிளாஸ்ல போய் ஜாயின் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஜாயின் பண்றேன். ஸோ நானும் படிச்சுட்டு ஸோ அதுல ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து சொல்றேன். ஸோ எனக்கு வந்து பிசிக்ஸ் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட். ஸோ கெமிஸ்ட்ரி நமக்கு வந்து ஆகாது, பட் பிசிக்ஸ் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ஸோ நான் வந்து பிசிக்ஸ்ல வந்து ஜாயின் பண்ணிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசிக்ஸ் சம்பந்தமா எனக்கு ஏதாவது புரிஞ்சது, ஸோ நான் வந்து 12th படிச்சது ஏதாவது ஞாபகம் வந்தது அப்படின்னா கொஞ்சம் எனக்கு வந்து புரியறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம Mr.MAREES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆன் ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். Good bye.